Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, இது T N P S C, T N U S R B, T N F U S R C, S S G D, so எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான டாபிக் தான் பார்த்தோன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போறோம். இது எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க. ஈவன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியமாக இருந்தாலும் சரி, இல்லை பப்ளிக் சர்வீஸ் கமிஷனாக இருந்தாலும் சரி, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் கேட்கக்கூடிய டாபிக்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். அது எப்படி உருவாக்குனாங்க, ஸோ என்ன காரணத்துக்காக ஒரு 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 நாட்டுக்கோட என்ன காரணத்துக்காக ஒரு நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு தேவை அப்படின்ற கான்செப்டை பேஸ் பண்ணி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ்காரங்கிட்ட அடிமை இருக்கும்போது என்ன பண்ணிருப்பாங்க, எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க விடுதலை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இரண்டாம் உலக போர் முடியும் போது நீங்க இரண்டாம் உலக போர்ல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிதான் இரண்டாம் உலக போர்ல இந்தியர்களை சேர்த்திருப்பாங்க. அந்த வகையில இரண்டாம் உலக போரை வின் பண்ணியிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. அந்த வெற்றி கொண்டாடுற வகையில் என்ன பண்ணிருப்பாங்க, நான் உங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுதான் கான்செப்ட். சுதந்திரம் அடையணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாட்டுக்கான சட்டத்திட்டங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன பண்ண போறோம், எதை எந்த விதியை ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தேவை. இது எல்லாத்தையும் கொண்டு வரப்பட்டது தான் இந்திய அரசமைப்பு. இதுக்கான ஒரு குழு வந்து நியமிக்கிறாங்க. அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஸ்டார்ட் பண்ண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஸ்டார்ட் பண்றாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல என்ன பண்ணிருப்பாங்க, எழுதி கம்ப்ளீட் பண்ணி நினைப்பாங்க. ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியா வந்து என்ன ஆயிடுச்சு, குடியரசு நாடு என்ற அந்தஸ்து வந்து பெற்றிருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடைக்கால அரசு தான் நினைப்பாங்க, ஆட்சியில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதோட ஃபுல் விரிவாக்கம் தான் நம்ம இந்த யூனிட்ல பார்க்க போறோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ, பிசி மற்றும் ஃபாரஸ்ட்டுக்கான கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுனாக்கா ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ அட் ப்ரெசென்ட்ல பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பாங்க எஸ்எஸ்ஜிடிக்கான ஃப்ரீ கிளாஸ் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எஸ்எஸ்ஜிடிக்கான கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லா எக்ஸாம்ஸுமே வரப்போகுது. ஜிடிக்கான எக்ஸாம்ஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி லாஸ்ட் டேட்டு. ஸோ ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி மாதம் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனில் போட்டாச்சு. ஸோ இதையுமே மனசில் வச்சுக்கோங்க.
எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐ, பிசி, ஃபாரஸ்ட் மூணு exam plus central government exam எல்லா எக்ஸாமே வெயிட்டிங் ஃபார் you. டிஎன்பிஎஸ்சியுமே call for பண்ணியிருக்காங்க, எல்லாமே நடக்க போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய வருஷம் நமக்கான வருஷமா எடுத்துக்கிட்டு போட்டித் தேர்வுல பயிற்சி கொடுக்க நீங்கள் வந்து ரெடி ஆயிடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். இதுல இருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் கொஸ்டின் கேட்பாங்கன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிசிலையும் கேட்டிருந்தாங்க, எஸ்ஐலையும் கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லையும் போயிருந்தாங்க. சரியா? ஸோ வாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிட் தான், வாங்க யூனிட்டுக்குள்ள போகலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுக்கும்போது இந்திய அரசியலமைப்புல சில உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் அமெரிக்கால இருந்து எடுத்திருப்பாங்க, அடிப்படை கடமைகள் சோவியத் ரஷ்யன் இருந்து எடுத்திருப்பாங்க. அது மாதிரி இருப்பாங்க இந்திய பாராளுமன்ற சிஸ்டம் இருக்குல்ல, அது வந்து இங்கிலாந்து வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டை இருந்து சிறந்த சட்டங்களை எடுத்து இருப்பாங்க. இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகியிருப்பாங்க. உலகிலே எழுதப்பட்ட மிக நீளமான அரசியலமைப்பு சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதன் முக்கிய காரணமாக இருந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அண்ணல் பி ஆர் அம்பேத்கர். அதனால தான் அவர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட தந்தை, சட்ட தந்தை என அழைக்கப்படுகிறது, அரசியலமைப்பின் தந்தை எனவும் அழைக்கப்படுகிறார். சரியா, வாங்க பார்க்கலாம். ஸோ அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னு கேட்கும்போது டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று நடைபெற்றது. ஸோ அன்னைக்கு நடைபெறும் போது நம்ம இப்போங்க தற்காலிக தலைவராக கொஸ்டின் நல்லா பார்க்கணும். நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அன்பார்ச்சுனேட்லி இருப்பாங்க டிசம்பர் ஒன்பது அன்னைக்கு அவர் இறந்துருவாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்னு டிசம்பர் பதினொன்னாம் தேதி என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ இன்னொரு கூட்டம் கூட்டியிருப்பாங்க. டிசம்பர் பதினோராம் தேதி என்ன பண்ணிருப்பாங்க, அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக நிரந்தர தலைவராக இருப்பாங்க டாக்டர் சச்சிதா ராஜேந்திர டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சச்சிதானந்த சின்ஹா தான் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் இறந்துட்டு இருப்பாரு. அன்பார்ச்சுனேட்லி அவர் இறந்ததுக்கு அப்புறமா என்ன நினைப்பாங்க, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் நிரந்தர தலைவராக செயல்பட்டிருப்பாரு. நிரந்தர தலைவராக செயல்பட்டு இருப்பாங்க. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராகவும் பதவி வகித்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். சரிங்களா? சோ அடுத்து இந்திய அரசியலமைப்பு மன்றத்தின் ஆலோசகர் யார்? மன்றத்தின் ஆலோசகர் அப்படின்னு சொல்லும்போது பி என் ராவ் அவர்கள். ஆலோசகர் சொல்லும்போது பி என் ராவ் அவர்கள் ஆலோசகராக இருந்திருக்காரு. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக ஸோ துணைத் தலைவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க துணைத் தலைவராக செயல்பட்டவர் யார் அப்படின்னு கொடுக்கும்போது H C Mukherjee, V T Krishnamachari. H C Mukherjee, V T Krishnamachari இருப்பாங்க துணை தலைவர்களாக செயல்பட்டிருப்பாங்க. சரியா? அடுத்து பாருங்க, அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசில கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசில டைரக்டாவே இடம்பெற்றிருந்தது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னு கேட்பாங்க, நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் அப்படின்னு கேட்பாங்க. இது என்ன பண்ணிருப்பாங்கனாக்க ஸோ என்ன நினைப்பாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் சொல்லும்போது நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இது பார்த்தீங்கன்னாக்க தேசிய சட்ட தினம். இது வந்து பார்த்தீங்கன்னா சட்ட தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரியா? சட்ட தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது.
அரசியலமைப்பு நாள் அல்லது தேசிய சட்ட தினம் ரெண்டுமே ஒண்ணுதான். நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கே வந்த நாள், நடைமுறைக்கு வந்த நாள் சொல்லும்போது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தஞ்சு நாள் இவங்க இந்திய குடியரசு தினமாக ரிபப்ளிக் டே வந்து நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு வரோம். சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். இந்திய குடியரசு தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது சொல்லும்போது ஜனவரி இருபத்தாறு தான் அனுசரிக்கப்படுகிறது. முதன் முதலில் முழு சுதந்திரம் கொண்டாடப்பட்ட தினம் சொல்லும்போது முழு சுதந்திர தினம் ஏன் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு என்ன கிடையாது, அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள், சாசனங்கள், விதிகள் எதுவுமே கிடையாது. இது எல்லாத்தையும் கொண்டு வரப்பட்டது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸோ ஐம்பது. இது முழு சுதந்திர தினம் கொண்டாடப்பட்ட தினம் சொல்லும்போது ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல போயிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. நிர்ணய சபையில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் உறுப்பினர்களும் கலந்துக்கிட்டாங்க. பதினஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட குழு வந்து கலந்துகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது? அறுபது நாடுகள். எத்தனை நாடுகள்? அறுபது நாடுகள். அறுபது நாடுகள் இருக்கிற முக்கியமான சட்டத்திட்டத்துல என்ன பண்ணிருப்பாங்க, எடுத்துட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பர்ஃபெக்டா ரெடி பண்ணி கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க செலவிடப்பட்ட மொத்த தொகை அன்றைய காலகட்டத்திலே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய். அன்றைய காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு காலகட்டத்திலே அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருப்பாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அரசமைப்பு சட்டம் எத்தனை நாடுகள் எழுதி முடிக்கப்பட்டது? எத்தனை நாட்கள் எழுதி முடிக்கப்பட்டதுன்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாள். ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் ரெண்டு வருஷம் பதினோரு மாசம் பதினெட்டு நாட்கள் எடுத்து நினைப்பாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடிச்சிருக்காங்க. சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலி பாணியில் எழுதியவர் யார்? அதாவது இத்தாலி பாணியில் கைப்பட எழுதியவர், இத்தாலி பாணியில் கைப்பட எழுதியவர் யாருன்னு சொல்லும்போது பிரேம் பிகாரி நரேன் ரைஜடா. பிரேம் பிகாரி நரேன் ரைஜடா இவர் தான் இருப்பாரு, கைப்பட எழுதியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பாங்க, சான்ஸ்கிரிட்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, ஸோ இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டும் என்ன பண்றாங்க, ஹீலியம் கேஸ் வச்சு பண்ணாக்க பாதுகாக்கப்பட்டு இப்போ என்ன பண்றாங்க, டெல்லியில பாதுகாப்பா அது வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரியில வச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, குடியுரிமை சட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ரெண்டு. குடியுரிமை பற்றி கூறும் பிரிவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகுதி ரெண்டு. குடியுரிமை பற்றி கூறும் சரத்துகள்னாக்கா ஐந்து முதல் பதினொன்று வரை. ஐந்து முதல் பதினொன்று வரை. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு நைன்டீன் பிப்டி ஃபைவ் அப்படின்னு போயிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் குடியுரிமை சட்டம். எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்? குடியுரிமை பெறலாம்னு கேட்டா அஞ்சு, குடியுரிமை இழக்கலாம் அப்படின்னு கேட்டா மூணு. அஞ்சு வழியில பெற்று மூணு வழியில இழக்கலாம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? இந்தியாவின் முதல் குடிமகன் சொல்லும்போது பிரசிடென்ட் தான் இந்தியாவின் முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர் முதல், இரண்டாவது குடிமகன்னா துணை குடியரசுத் தலைவர், மூன்றாவது குடிமகன் சொல்லும்போது பிரதமர் அப்படி போயிருப்பாங்க, நான்காவது குடிமகன் ஆளுநர், அந்த ரேஞ்சில் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. இதுதான் கேட்டகரி வைஸா டிவைட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ முதல் குடிமகன் சொல்லும்போது குடியரசுத் தலைவர் என்பது சரியான விடை. இந்திய கடவு சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வாழும் இந்திய குடிமகன் டேஷ் என அழைக்கப்படும்னாக்கா வெளிநாடு வாழ் இந்தியர் என்ஆர்ஐ கொடுத்திருப்பாங்க. நான் ரெசிடென்சியல் இந்தியன் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போயிருப்பாங்க. நான் ரெசிடென்சியல் இந்தியன் அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், அது பிரவேசிய பாரதிய தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி ஓ ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை, ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அனுசரிக்கப்படுகிறது. ஏன் இது கொண்டாடுறாங்கன்னு சொல்லும்போது மகாத்மா காந்தி என்ன பண்ணிருப்பாரு, இந்தியாவுக்கு வந்த ஆண்டு சவுத் ஆப்பிரிக்கால இருந்து மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு வந்த நாடு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி. அந்த நாள் என்ன பண்ணிருப்பாங்க, பிரவேசிய பாரதிய தினமாக அனுசரிக்கப்படுவது. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொண்டாடுறாங்க. சரியா? வெளிநாடு வாழ் இந்தியர், அதாவது பிரவாசி பாரதிய தினம் சொல்லும்போது ஜனவரி ஒன்பது இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை, ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை. ஒருவேளை என்ன பண்ணாங்க, கூற்றுல் வைக்கலாம். ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க, இந்த டே வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி பிரவேசி பாரதிய தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட், சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? சிட்டிசன் அப்படின்னு சொன்னாக்க லத்தீன் மொழிச்சொல். சிட்டிசன் சொன்னாக்க லத்தீன் மொழிச்சொல் அப்படின்னு போயிருப்பாங்க. இது எதுன்னு சொன்னாக்க சிவிக்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சிவிக்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. சிவிக்ஸ் என்பதன் பொருள்னாக்க குடியிருப்பாளர். ஏன்னா குடிமக்கள் அப்படின்னு சொல்லும்போது தான் சிட்டிசன் போயிருப்பாங்க. இப்ப குடிமகன் சிட்டிசன், அப்ப குடியிருப்பாளர் தான் என்ன பண்றாங்க, சிவிஸ், சிவிஸ்ல இருந்து சிட்டிசன் என்ற வார்த்தை வந்து பெறப்பட்டது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு போகும்போது பார்ட் ஃபோர், பார்ட் ஃபோர் வந்து போயிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி நாலு குறிப்பிடுவது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். அரசை நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பகுதி நாலுல வந்து குறிப்பிடுறாங்க. பகுதி நாலுல வந்து குறிப்பிடுறாங்க. இது சட்டம் எத்தனைனாக்கா முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும், முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. பார்ட் த்ரீ என்ன பண்ணிருப்பாங்கன்னா பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும், பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அது அடிப்படை கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது. இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு பகுதி மூன்று பிரிவுகள் உட்பிரிவு எடுக்கும்போது சட்டம் எடுக்கும்போது பன்னெண்டுல ஆர்டிகல் டுவெல்ல இருந்து ஆர்டிகல் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. என்ன பண்ண ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம அடிப்படை கடமை, சாரி இந்த இந்திய குடியுரிமை சட்டம் பார்த்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டூ இந்திய குடியுரிமை பற்றி குறிப்பு சட்டப்படினாக்கா பார்ட் ரெண்டு. ஏன்னா இது வந்து அஞ்சு டு பதினொன்னு போயிருப்பாங்க. அடுத்து ஆஹ் பன்னெண்டுல இருந்து பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தா இருப்பாங்க. அட்டவணை த்ரீ, அட்டவணை பார்ட் த்ரீல போயிருப்பாங்க. பகுதி மூணு article twelve to thirty five அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமைகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு சரத்து வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? ஸோ அதே மாதிரிதான் இங்க அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறும் சரத்துகள் சொல்லும்போது முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரை. சரியா? இதுலதான் என்ன பண்ணிருப்பானாக்கா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னா மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டோம்னா அயர்லாந்திலிருந்து எடுத்திருப்பாங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு எங்கிருந்து எடுத்தாங்கன்னா அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் அமெரிக்காவிலிருந்தும், நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்திலிருந்தும், அடிப்படை கடமைகள் ஐம்பத்தி ஒன்னு ஏ, அடிப்படை கடமை ஐம்பத்தி ஒன்னு ஏ வந்து முன்னாள் சோவியத் ரஷ்யாவிலிருந்தும் எடுத்திருப்பாங்க. அதுதான் கொடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா சோவியத் யூனியன். அடிப்படை கடமைகள் எந்த பகுதி இடம்பெற்றுள்ளதுன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் பார்ட் போர்ல நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்னு. அதுல பகுதி நாலுல ஏன்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஆர்டிகளை உருவாக்கி ஐம்பத்தொன்னு ஏன்னு சொல்லிட்டு புதிய சட்டப்பிரிவு உருவாக்கி என்ன இருப்பாங்க, அடிப்படை கடமைகளை வச்சாங்க. அப்போ கடமை வைக்கும் போது இருப்பாங்க குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி எடுத்து போயிருப்பாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி முகவரி திருத்தப்பட்ட ஆண்டுதான் இருப்பாங்க. இதையும் மாடிஃபை பண்ணியிருப்பாங்க, உள்ள சேர்த்திருப்பாங்க. அதனால தான் இது குறு அரசியலமைப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு குறு அரசியலமைப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. சரி, அதை சேர்த்திருப்பாங்க. அப்ப வந்து பத்து இருந்திருக்கும், பத்து கடமைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருப்பாங்க R T E right to education act அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. கல்வி பெறும் உரிமை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆர்எம்எஸ் சைக்கிள் கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி கொண்டு வரும்போது இருப்பாங்க பத்து கடமைகள் பதினோரு கடமைகளாக மாடிஃபை இருக்கும். ஆறு முதல் பதினான்கு வயது வரை குழந்தைகளை கட்டாயம் பள்ளிக்கு அனுப்புவது பெற்றோர்களின் கடமை என பதினாலாவது பதினோராவது கடமையை உள்ள வந்து சேர்த்திருப்பாங்க. சரியா? ஸோ அதுதான் கொடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைகள்னு சொல்லும்போது பார்ட் ஏல சரத்து அப்படின்னாக்கா ஆர்டிகல் ஆர்டிகல் நம்பர் ஐம்பத்தி ஒன்னு ஏ குறிப்பிடுகிறது. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்ட ஆண்டு மற்றும் சட்ட திருத்தம்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு இந்திய குறு அரசியலமைப்பு சட்டம். இது குறு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமைகளும் போயிருப்பாங்க. அடிப்படை உரிமை எதன் தலைப்புகள் காணப்படுதுன்னா ஆறு தலைப்புகள் ஆறு தலைப்புகளில் காணப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரியா? இது மொத்தமா ஆறு பாட்டு கொடுத்திருப்பாங்க. ஆல்ரெடி ஏழு இருந்துச்சு. முதல் முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் போது ஏழு இருந்துச்சு. சொத்துரிமை என்ன பண்ணிருப்பாங்க, தூக்கிட்டு இருப்பாங்க. நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி என்ன பண்ணிருப்பாங்க, முப்பத்தி ஒண்ணு அப்படின்ற சொத்துரிமை தூக்கி முந்நூறு ஏ என்ற புதிய பிரிவு உருவாக்கி சாதாரண ஒரு அடிப்படை சாதாரண ஒரு கடமையில அடி சாதாரண உரிமையில எடுத்துன்னு போயிட்டு சொத்துரிமை வந்து ஒழிச்சிருப்பாங்க. இது நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த சட்ட திருத்தம் மேற்கொண்டிருப்பாங்க. சரிங்களா? சோ பார்க்கலாம். அது அடிப்படை உரிமைகள் பற்றி குறிப்பிடும் பகுதினா பார்ட் த்ரீ. இது என்ன சொல்றோம்னா இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது. இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படும் சட்டப்பிரிவு அப்படின்னு சொல்லும்போது எதை கொடுத்துருப்பாங்கன்னா பார்ட் த்ரீ தான் கொடுத்துருப்பாங்க.
அடிப்படை உரிமைகள் அது போயிருப்பாங்க. அடிப்படை உரிமைன்னா பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் ஆல்ரெடி பார்த்ததுதான். எந்த சட்டத்தின்படி தொடக்க கல்வியை வந்து கொண்டு வரப்பட்டாக்கா பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏ, பிரிவு இருபத்தி ஒண்ணு ஏன்னு கொண்டு வந்திருப்பாங்க. ஆல்ரெடி ஆர்டிகல் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி அஞ்சுல இருந்திருக்கும். கல்வி ஏற்கனவே எங்க இருந்துச்சுன்னு பார்த்தோன்னாக்கா சட்டப்பிரிவு நாற்பத்தஞ்சுல வச்சிருந்தாங்க. நாற்பத்தஞ்சு அப்படின்னு கொடுக்கும்போது அடிப்படை உரிமைகள்ல வராது, அடிப்படை கடமையும் கிடையாது, அது அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுக்குள்ள போயிடும். அதனால அது கல்வி பெறுவது அடிப்படை உரிமை அப்படின்றதால அடிப்படை கடமை தான் இருப்பாங்க. இருபத்தி ஒண்ணு ஏழு எடுத்துன்னு வந்து அடிப்படை உரிமைக்குள்ள சேர்த்திருப்பாங்க. இருபத்தி ஒண்ணு ஏன்ற புதிய ஆர்டிகல் உருவாக்கி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல புதிய ஆர்டிகல் உருவாக்கி ரெண்டாயிரத்தி பத்துல இருப்பாங்க, நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ கல்வி ஆல்ரெடி நாற்பத்தஞ்சுல இருந்துச்சு, இப்போ இருபத்தி ஒண்ணு ஏழுல கொடுத்துருப்பாங்க. தொடக்க கல்வி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அலுவலக மொழிகள், மொழிகள் பற்றி குறிப்பிடும் அட்டவணைன்னு சொல்லும்போது அட்டவணை எட்டு, அட்டவணை எட்டு மொத்தம் பார்த்தோன்னா இந்த இடத்துல இப்போ உருவாக்கப்படும் போது பதினான்கு மொழிகள் அடிப்படை உரிமை அடிப்படை மொழிகளை அலுவலக மொழியா வச்சிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரசன்ட இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழியாகவும் ஆறு மொழிகள் செம்மொழிகளாகவும் இந்தியாவில் காணப்படுகிறது. சரியா, அதுதான் பார்த்து கொடுத்திருப்பாங்க. அலுவலக மொழிகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவுன்னு சொல்லும்போது முன்னூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரை, முன்னூத்தி நாற்பத்தி மூணு டு முன்னூத்தி ஐம்பத்தி ஓராவது பிரிவு. இது அலுவலகம் என்று குறிப்பிடும் பகுதி சொல்லும்போது இருப்பாங்க பதினேழாவது பிரிவு, பதினேழாவது பிரிவுல வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. முதலாவது மொழி மொழிக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு படி பதினான்கு மொழிகள்லாம் இருப்பாங்க அலுவலக மொழியா மாத்திருப்பாங்க. அப்புறம் மாடிஃபை பண்ணி பண்ணி தற்போது இருபத்தி ரெண்டு மொழிகள் அபிஷியல் லாங்குவேஜா வச்சிருப்பாங்க. தற்போது உள்ள செம்மொழிகள் எண்ணிக்கை யாரு? இந்தியாவை பார்த்தோன்னாக்கா ஸ்பெஷல் சட்டம் ஒன்று கொண்டு வராங்க செம்மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு. செம்மொழிகள் கொடுக்கும்போது இதை வந்து பார்த்தோன்னா எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க. இதை வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் கேட்பாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்லையும் கேட்பாங்க. ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம், இதை ரெண்டு ஆங்கிள் பார்க்கலாம். ஒண்ணு, முதல் முதலில் செம்மொழியாக்கப்பட்ட மொழி எது அப்படி கேட்கலாம், அந்த மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லைனாக்கா தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது, தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது, இந்த மாதிரி போகலாம். கன்னடம் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது, இந்த மாதிரி எடுத்துட்டு போகலாம். இது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் என்ன பண்ணுவோம்னா லைனை கொடுத்துருவான். இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போ செம்மொழி செம்மொழியான மொழிகளின் வரிசைப்படி அமைப்பை எழுதுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குரு ஃபோர்ல கேட்ட கொஸ்டின், குரு ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் இது. என்ன பண்ணிதான்னா இது வந்து என்ன சொல்றேங்க, வரிசைப்படி அமைத்து எழுதுக. எந்த லாங்குவேஜ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செம்மொழி ஆச்சு, ரெண்டாவது எந்த மொழி, மூணாவது எந்த மொழி, நாலாவது எந்த மொழி, அஞ்சாவது எந்த மொழி, ஆறாவது எந்த மொழி சொல்லணும்னு இருப்பாங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட்ல குரு ஃபோர்ல இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ ப்ராபப்ளி எஸ்யூலையும் கொஸ்டின் போறாங்க, பிசிலையும் கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, குரு ஃபோர்லையும் கேட்கறாங்க, ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க, எஸ்எஸ்ஜிடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க. சரியா? ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே கிளாஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும், இல்லை அட்மிஷன் இப்போயே ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கூட கோ காம்படிட்டராக வேலை செய்வாங்க. ஸோ அவங்க கூட பர்க்க படிச்சுக்கிட்டே வேலை செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதே வேலையாக இருப்பாங்க.
அவங்களையும் தாண்டி நீ வேலை வாங்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களோட எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு நீ படிக்கணும். ஸோ நீங்க நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க ரெடியாக இருக்கோம். நீங்கள் படிக்க ரெடியாக இருந்தால் போதுமானது. உங்களை எங்களால் அரசு அதிகாரியாக மாற்ற முடியும். ஸோ உடனே அட்மிஷன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஸோ தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்புன்னு சொல்லும்போது eight one triple two triple nine seven one eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, பாரு, தமிழ் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு, சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு. இதுல சார் ரெண்டாயிரத்தி எட்டு தான், இது ரெண்டு மாற்றி மாற்றி போடணும்னா போடக்கூடாது. இது முதல் மொழி தமிழ், ரெண்டாவது மொழி சமஸ்கிருதம், மூணாவது மொழி தெலுங்கு, நாலாவது மொழி தான் கன்னடம், அஞ்சாவது மொழி மலையாளம், ஆறாவது மொழி ஒரிசா. ஒடியா, ஒடிசி, ஒரிசா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை ஒருவேளை ஒடிசி அப்படின்னு கொடுத்தாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஒரியா இல்லைன்னா ஒரியா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஒரே லாங்குவேஜ் தான் ஐயா. ஒடியா, ஒடிசி, ஒரியா எல்லாமே ஒரே லாங்குவேஜ் தான். ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாலு. கடைசி செம்மொழியாக்கப்பட்ட மொழி சொல்லும்போது ஒடிசா ரெண்டாயிரத்தி பதினாலு. இது ஞாபகம் வச்சுக்கோ. இது ஆறு தான் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி செம்மொழிகள் எண்ணிக்கை ஆறு. இப்போ சட்ட மேலவை உள்ள மாநிலங்கள் எண்ணிக்கை சொல்லும் போதும் ஆறு. இந்த ஆறு ஆறு ஞாபகம் வச்சுக்கோ. அதே மாதிரி பண்ணிருப்பாங்க, ஆறு கேள்வி கேட்டா எட்டு பதில் சொல்லுவான். கேள்வி வினாவிடை அப்படின்னு சொல்லும்போது வினா வகை ஆறு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. சரியா, படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்து போலாம், நெருக்கடி நிலைகள். குடியரசுத் தலைவர் எந்த விதியின்படி தேசிய அவசர நிலையை அறிவிக்கிறார்? நெருக்கடி நிலையை பொறுத்த வரைக்கும் மூணு கான்செப்ட் போயிருப்பாங்க. ஒன்னு தேசிய நெருக்கடி நிலை, இன்னொன்று மாநில அவசர நெருக்கடி நிலை, இன்னொன்று வந்து நிதி நெருக்கடி நிலைன்னு சொல்லிட்டு மூணு கான்செப்ட் ஃபில் பண்ணியிருப்பாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி அறுபது, இது மூணு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ முதல் முதல் பார்க்கும்போது தேசிய அப்படின்னு போகும்போது தேசிய அவசர நிலையை அறிவிக்கிறேன்னு சொல்லும்போது ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. என்ன பண்ணிருப்பாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடலாம். இதுக்கான அதிகாரம் அதை அது வந்து பார்த்தீங்கன்னா அமல்படுத்தவும் அதை கேன்சல் பண்ணும் அதிகாரம் யாருக்கு மட்டும்தான் உண்டுன்னா குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் உண்டு. வேற எந்த பதவிக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. சரிங்களா? அடுத்து இந்தியாவில் எத்தனை முறை தேசிய அவசர நிலை பிரிக்கப்பட்டதுன்னா மூணு முறை பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சரியா? மேக்சிமம் பார்த்தோன்னா சீனா வார் அறுபத்தி ரெண்டு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒண்ணு சீனா வார், எழுபத்தஞ்சு. இது மூணு முறை பண்ணாக்க தேசிய அவசர பிரகடன நிலை பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டை லான்ச் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து வச்சுக்கோ. அடுத்து குடியரசுத் தலைவர் மாநில அவசர நிலையை எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி அமல்படுத்துகிறார்? இது மாநில அவசர நிலை சொல்லும்போது ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வந்து ஃபாலோ பண்ணிருப்பாங்க. இதுவும் யாரு தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார்னா குடியரசுத் தலைவர் மட்டும் தான் பண்ண முடியும். ஆளுநரோ இல்ல பிரதமரோ இல்ல முதலமைச்சரோ இல்ல மற்ற உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வேற யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. தேசிய அவசர நிலையா இருந்தாலும் சரி, மாநில அவசர நிலையா இருந்தாலும் சரி, குடியரசுத் தலைவர் மட்டும்தான் அமல்படுத்த முடியும். சரிங்களா? தேசியன்னு கேட்டா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மாநிலம் கேட்டா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட மாநிலம் பஞ்சாப்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆட்சி வந்து கொண்டு வந்திருப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. அதிக முறை அப்படின்னு சொல்லும் போது அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநிலங்கள் கேரளா, பஞ்சாப் ரெண்டுமே பார்த்தோன்னாக்கா ஒன்பது முறை பண்ணிருப்பாங்க. ரெண்டுமே பார்த்தோன்னா ஒன்பது முறை என்ன பண்ணிருப்பாங்க, குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து பார்த்தோன்னா ஸோ நிறைய வந்து ஆட்சியின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துருப்பாங்க. ஆட்சி கலைச்சிட்டு இருப்பாங்க. ஆட்சி கலைக்கு இருப்பாங்க. குடியரசுத் தலைவர் ஆட்சி நேரடியாக நடைபெறும். ஸோ குடியரசுத் தலைவர் டைரக்ட் ஆட்சி பண்ணா அவருடைய வழிகாட்டுதல் படி என்ன பண்ணிருப்பாங்க, அந்த மாநில ஆளுநர் அவங்க டைரக்ஷன் கொடுத்துட்டு வழிநடத்தி செல்வார். அதுதான் குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கான ஒரு சிறப்பு அம்சம். நெக்ஸ்ட் போலாம். எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசரம், நிதிநிலை அப்படின்னு பார்க்கறவங்க இப்ப நிதிநிலை அப்படின்னு கொடுக்கும்போது எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொண்டு வராங்க. இப்ப வந்து பார்த்தோன்னாக்கா சோ அடிப்படை உரிமையாக அடிப்படை உரிமையாக கொண்டு வந்திருப்பாங்கனாக்கா இது நிதிநிலை அவசரம் கொடுக்கணும்னு இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஆர்டிகல் முன்னூத்தி அறுபது, ஆர்டிகல் முன்னூத்தி அறுபதுல கொண்டு வந்திருப்பாங்க. ஆர்டிகல் முன்னூத்தி அறுபதுக்கு கீழ் வந்து பார்த்தோன்னா நிதிநிலை அவசர நிலை வந்து பார்த்தோன்னா அறிவிக்க முடியும். இந்தியாவுல ஒரு முறை கூட பண்ணல. இந்தியாவுல ஒரு முறை கூட நிதி அவசர நிலையை வந்து கொண்டு வரல. இப்போ வந்து அமெரிக்காவில் கொண்டு வந்துடும், பராக் ஒபாமா அவர்கள கொண்டு வந்திருப்பாங்க. நிதி அவசர நிலைன்னு சொல்லும் போது இப்ப நிதி வந்து பார்த்தோன்னா பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு, ஒரு பெரிய ஃபமைன் வந்துச்சு, இல்லைன்னா டிராஃப்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா சைக்ளோன் ஃபார்ம் ஆயிடுச்சு, இல்லை ஃப்ளட் வந்துடுச்சு, இல்லை இந்த மாதிரி பார்த்தோன்னா நேஷனல் கலாமிட்டில ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, இல்லைன்னா வார் வந்து பார்த்தோன்னா மக்கள் எல்லாம் பொருளாதாரத்தை ரொம்ப வீழ்ச்சியடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லும் போது இருப்பாங்க. அரசாங்க ஊழியர்களானாக்க மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி சங்க அமைப்புகள் எல்லாம் சேர்த்து பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர், ஜட்ஜி எல்லாருக்கும் சம்பளத்தை நினைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அவங்களுடைய ஒப்புதல் என்ன பண்ணுவாங்க, டைரக்டா காசு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சேலரி கம்மியா போடுவாங்க. இதுக்கான காரணம் சொல்லும்போது நிதி நிலை பற்றாக்குறை காரணமாக நிதி நிலையை சமாளிக்க இந்த விதியை முன்னூத்தி அறுபதின் கீழ் பிரிவு முன்னூத்தி அறுபதின் கீழ் செயல்படுத்தலாம் சொல்லிட்டு இந்தியா சொல்கிறதான இந்தியாவுல ஒரு முறை கூட இந்த சட்டத்தை இன்ன வரைக்கும் பயன்படுத்தல. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். மற்றவைகள் அப்படின்னு கொடுக்கும்போது நம்ம பாத சட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் இது நம்ம கண்டிப்பா பார்த்து வச்சுக்கோ. அதே மாதிரி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வழிகளில் குடியுரிமை பெற முடியும், எத்தனை வழிகளில் குடியுரிமை இழக்க முடியும், இதுவுமே கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோ, போதுமானது. சரிங்களா? அடுத்த ஆர்டிகல் பார்க்கலாம். மத்திய மாநில அரசுகள் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி குறிப்பிடுவது. மத்திய மாநில இப்ப வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்றாங்களே, அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இப்ப ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. இந்த வரி வரி பணம் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் போயுதுல. ஸோ எந்த மாதிரி இருக்கு இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், சென்னை ஃபிளட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா எப்ப பண்ணுங்க நெல்லை, தூத்துக்குடி அந்த சைடு பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபிளட்டு தென் மாவட்டத்துல. ஸோ இந்த மாதிரி வெள்ளம் ஏற்படும் போது நிவாரண நிதி கொடுக்கணும்ல. இந்த நிவாரண நிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதல்வர் என்ன பண்றாரு, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல காசு கேட்கறாரு. ஏற்கனவே பார்த்தோன்னா நாலு ஐயாயிரம் கோடி கேட்டிருந்தாரு, இப்போ நாலாயிரம் கோடி கேட்டிருக்காரு. ஸோ இந்த அமௌண்ட் எல்லாம் என்ன பண்ண போறாங்க, இதெல்லாம் எங்கிருந்து எப்படி வருதுன்னு சொல்லும்போது இதான் என்ன பண்றாங்க, நிதி சார்ந்த உறவுகளை பற்றி பகுதி ஏழு, பகுதி ஏழு இந்திய அரசியலமைப்பு பகுதி பார்ட் செவன் என்ன பண்ணுது, இதை பற்றி குறிப்பிடுகிறது. நிதி சார்ந்த உறவுகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பகுதி பகுதி ஏழு குறிப்பிடுகிறது.
மத்திய மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கொண்டு வராங்க. சரி, அடுத்து பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவா அரசியலமைப்பு திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? இப்ப இப்ப நிறைய வாட்டி பார்த்துருப்போம். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம்னு சொல்லும்போது முகவரி திருத்தப்பட்ட ஆண்டுன்னு சொன்னோம். நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டு. ஸோ அது மாதிரி அமெண்ட்மெண்ட் ஆக்ட், ஜிஎஸ்டி கொண்டு வந்தது. இந்த மாதிரி நிறைய ஆக்ட் பார்த்துருப்போம். இந்த ஆக்ட் எல்லாம் மாடிஃபை பண்றாங்கல்ல, இதெல்லாம் எந்த திருத்தம் பண்றாங்கனாக்கா amendment act three sixty eight, amendment act three sixty eight போயிட்டு இருப்பாங்க. சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு, சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு சொல்லியிருப்பாங்கனாக்கா இந்திய அரசியலமைப்பு அரசியலமைப்பு திருத்தம் சட்டம் சட்டம் இந்திய அரசியலமைப்புல ஒரு சட்டத்தை புதுசா கொண்டு வராங்க இல்ல மாடிஃபை பண்ண போறான்னு சொல்லும்போது எந்த விதியை ஃபாலோ பண்ணி உள்ள சேர்ப்பாங்க, எந்த விதியை ஃபாலோ பண்ணி ரிமூவ் பண்ணணும்னு சொல்லும்போது சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு இது Indian amendment act three sixty படி எல்லாமே கொண்டு வருவாங்க. இல்லது புதுசா சேர்ப்பாங்க, இல்லைன்னா இருக்க தேவையானு தூக்குவாங்க. அப்போ சேர்க்கவோ ரிமூவ் பண்ணவோ ஸோ எதுக்கான அறி அறிமுகம்னு சொல்லும்போது முன்னூத்தி அறுபத்தி எட்டுன்னு கீழ் தான் செய்ய முடியும். சரியா? அடுத்து பாருங்க, எந்த பகுதி அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி இருபது. பகுதி இருபது என்ன பண்றாங்க, இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி முன்னூத்தி அறுபத்தி எட்டை பற்றி குறிப்பிடும் பிரிவு எதுல இருக்குதுனாக்கா article three sixty eight belongs to part twenty, part டுவெண்ட்டில காணப்படுகிறது. சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம், சிறிய அரசியலமைப்பு அல்லது குறு அரசியல் அமைப்பு, குறு அரசியல் அமைப்பு அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? குறு அரசியல் அமைப்பு என்று அழைக்கப்படும் சட்டப்பிரிவு சொல்லும்போது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தான் பண்ணிருப்பாங்க. இங்கதான் முகவரும் திருத்துறாங்க, அடிப்படை கடமைகளை உள்ள சேர்க்கிறாங்க, ஒரு சில மாடிஃபை பண்றதால இது குறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்து போலாம். அரசியல் அமைப்பு எந்த வழிகளில் திருத்த முடியும்? அரசியலமைப்பினை எத்தனை வழிகளில் திருத்த முடியும்னாக்கா அரசியலமைப்பினை எத்தனை வழிகளில் திருத்த முடியும்? மூன்று வழிமுறைகள் திருத்த முடியும். ஒண்ணு மத்திய அரசாங்கம், இன்னொன்னு மாநில அரசாங்கம், இன்னொன்னு மத்திய மாநில அரசாங்கத்திலே அவங்களுடைய பாதி அவங்களுடைய ஆஹ் பிரிவுங்கிற வரதான இருப்பாங்க, அவங்களே மாடிஃபை பண்ணிக்க. ஒண்ணு சட்டமன்றத்துல ஒரு மாநிலத்தினாக்க அந்த மாநில சட்டமன்றத்தில் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவங்களுடைய விதிக்கு வச்சு என்ன பண்ணாங்க, அவங்களே மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணலாம், முடிவு பண்ணலாம். இப்போ பொதுப்பட்டியலுக்கு இதுல பொதுப்பட்டியலுக்கு இருக்கிற மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் டிசைட் பண்ணிருப்பாங்க, மாநில பட்டியல் வந்து வச்சுக்கலாம். ஸோ ஒருவேளை பொதுப்பட்டியல் இருக்கிற துறைகள் வந்து மாநில அரசு ஒரு மாதிரி ஒரு ரூல்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா மத்திய அரசு இல்லை இதுதான் நீ ஃபாலோ பண்ண சொல்லும்போது அதுதான் ஃபாலோ பண்ணும். அப்போ மத்திய அரசாங்க பட்டியல், மாநில அரசாங்க பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையில் இதை தான் மூணு வகையில திருத்தம் செய்ய முடியும்னு சொல்றாங்க. எந்த சரத்தின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நீதி ஆணையத்தை அமைக்கிறார்? நிதி ஆணையத்தை அமைக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பது, சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பது கொடுத்திருப்பாங்க. அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் எம் என் வெங்கடாச்சலையா ரெண்டாயிரத்துல இந்த குழு வந்து அமைச்சு ரெண்டாயிரத்துல இந்த குழு வந்து அமைச்சிருக்காங்க. சரி, அடுத்து பார்க்கலாம். இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்வது எதுன்னு சொல்லும்போது முகவுரை, முகப்புரை அல்லது முகவுரை. முகவுரைன்னு சொல்லும்போது இது யாரோட தலைமையில் உருவாகினாக்க நேரு அவர்களின் சிந்தனையில் உருவானது. நேரு அவர்களின் சிந்தனையில் உருவாதான் இது பார்த்தீங்கன்னா முகவுரை, முகப்புரை, இன்ட்ரோடக்ஷன், பிரியம்பிள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான அறிமுகம் சொல்லும்போது முகவுரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. முறை முகவுரை தான் திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. சரியா? ஸோ இதோட பார்த்தோன்னாக்கா ஓரளவுக்கு எப்படி வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு கிளியர் கட்டான ஐடியா ஒன்று கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ராபபிளி மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ண அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இப்போ வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள் அப்படின்னு அப்புறம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்துட்டு ஸோ அடுத்தடுத்து வர கிளாஸில் ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் காவலர்களே, பயணிப்போம் Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much. So இப்போ சொல்கிறேன், அடுத்த வருஷம் பார்த்தோன்னா கால் ஃபார் எல்லா எக்ஸாமும் கால் ஃபார் பண்ண போகிறாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, நீங்கள் தொடர்ந்து முயற்சி கொண்டே இருங்க. ஓடிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஒரு இடத்துல தொ- தொய்ந்து உட்காந்துராத, உட்காந்து என்ன பண்ணிடுவாங்க, ஸோ யாருமே மதிக்க மாட்டாங்க, உனக்கே உன் மேலே கான்ஃபிடென்ட் போயிடும். ஸோ மூவ் பண்ணிக்கிட்டே இரு, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற வாசகத்தோட பார்த்தோன்னா உன் வாழ்க்கையை திரும்ப மெல்ல மெல்ல நகர்த்தி கொண்டே போ. வெற்றி கட்டாயமா பார்த்தீங்கன்னா உன் வசப்படும். ஸோ வெற்றி உன் வசப்பட Vetri Thamizhan I P S Academy என்றும் துணை நிற்கும். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், அரசு அதிகாரிகளை பயணிப்போம் Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.